சக்திலீலா அம்மா பத்தி சொல்ல போனா நான் வந்து தொல்காப்பியத்துல இருந்து திருவள்ளுவர் திருக்குறள்ல இருந்து அவங்களுடைய ஆஹ் என்ன சொல்றது ஒரு பங்கு வந்து இல்ல அப்படின்னு சொல்றது அளவுக்கு நமக்கு வந்து வார்த்தைகள் கிடையாது. இப்ப பாருங்க, அவங்க வந்து ஒரு விஷயத்துல ஈடுபட்டுட்டாங்கன்னா அதை வந்து ஃபுல்லா அது ஒரு ஆராய்ச்சி முனைவர் அப்படிங்கிறத விட அவர் எப்பவுமே ஒரு ஆராய்ச்சியில தான் இருந்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்ல முடியும். ஆஹ் இன்னைக்கு தனி குடும்பம் தலைப்பு வந்து எடுத்திருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அதை அலசி ஆராய்ஞ்சு ஆஹ் நம்ம கிட்ட ஒரு ரிசல்ட் கொடுத்து சொல்ல வேண்டாம். ஆரம்பிங்கம்மா.
அம்மா இன்னொரு இன்னொரு
இருந்தமிழை
இன்னொரு தகவல்மா, சக்தி லீலா சகோதரியை பத்தி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
தகவல்மா, சக்தி லீலா சகோதரியை பற்றி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, சக்தி லீலா வந்து எங்களுடைய காக்கும் கரங்கள் அறக்கட்டளைன்னு சொல்லி தனியாக ஒரு அறக்கட்டளை இருக்குது.
என்னன்னா,
அந்த அறக்கட்டளையோட அந்த குழுவிலையும் இவங்க பயணிச்சிட்ருக்காங்க. உண்மையாகவே எத்தனையோ பேர் இருந்தாலும் அவங்க எங்கள் கூட பயணிக்கிறப்போ எங்களை நான் பார்த்தீங்கன்னா குழுவில் சில பேர்த்த திட்டுவேன், ஏதோ ஒன்று கோவமாக போடுவேன். அப்படி போடும்போதெல்லாம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் கொடுத்து எல்லாத்தையும் வந்து சந்தோஷப்படுத்திடுவாங்க. அந்த வகையில் வந்து சக்தி லீலா எங்கள் கூட பயணிக்கிறதே ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா.
சிறப்பு அம்மா. சக்திலீலா அம்மா பாருங்க, ரிசல்ட் முன்னாடி வ- வர தொடங்கிடுச்சு. நீங்க அடுத்து என்ன சொல்ல போறீங்க அப்படிங்கறதுதான் இப்ப என்னுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. பாருங்களேன், அவங்க வந்து ஒவ்வொரு
மைக் மைக் மைக்கு கொஞ்சம் சக்தி லீலா மைக் ஆஃப் பண்ணிடுங்க.
ஆரம்பிங்க.
ஆ.
ஆஹ் அவங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நான் சொன்ன இப்ப தீ மத்தவங்க எல்லாம் வந்துட்டு நெருப்பா இருப்பாங்க. ஆஹ் இவங்க வந்து அஹ் நெருப்பு வைக்கிற வேண்டிய அவசியமே இல்ல. தண்ணியே வந்து எப்படி ஒரு ஆஹ் தனக்கான ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையில தன்னை வந்து நிலைப்படுத்துமோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆழ்கடல் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு தன்னை வந்து ஆளுமைப்படுத்துறதுல முன்னிலைப்படுத்தவங்க தான் இந்த சக்தி லீலா. ஏன்னா நிறைய தடவை நான் அவங்க கிட்ட பேசியிருக்கேன். அவங்க வந்து எனக்கு வந்து வர்ணிச்சிருக்கிறாங்க அந்த அம்மாவுடைய இப்போ ரிசல்ட் நான் சொன்னேன், ரிசல்ட் எப்படி வருதுன்னு. அம்மா நீங்களே ரிசல்ட் கொடுத்துருங்க, நான் பாக்குறேன். பாருங்களம்மா.
இருந்தமிழை உன்னால் இருந்தேன் இமையோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன். என்னுடைய இருப்பிற்கும் இயக்கத்திற்கும் காரணமான தமிழை வணங்குகின்றேன். என் மீது நம்பிக்கை வைத்து இவ்வளவு தூரம் என்னை அறிமுகப்படுத்திய இந்த தளத்தினுடைய நிறுவனர் மற்றும் இணைப்பில் இருக்கக்கூடிய அத்துணை உறவுகளுக்கும் நடுவரம்மா உள்ளிட்ட அவையை நான் வணங்கி மகிழ்கின்றேன். ஆஹ் நான் வந்து முதல்ல எல்லாருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு அப்புறம் வந்து நான் என்னுடைய கருத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து நம்மளுடைய தீந்தமிழன் வழக்கறிஞர் ஐயாவினுடைய கருத்து, அதாவது நாங்க வந்து இந்த மாதிரி ஆஹ் இந்த மாதிரியான ஒரு சூழல்ல உம் இடையூறுக்கு மன்னிக்கவும். நம்முடைய வழக்கறிஞர் ஐயா வந்து ஒரு கருத்து சொன்னாங்க. அதாவது ஆஹ் நான் வந்து இந்த மாதிரியான சூழலில் நான் திருமணம் செய்து கொண்டேன், என்னுடைய நிலைப்பாடு இப்படியாக இருந்தது, எங்களுக்குள்ள வந்து பிரச்சனைகள் வரும்போது வந்து எங்களுக்கு வந்து யாரும் வந்து சொல்வதற்கு ஆட்கள் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்னாங்க. எல்லாருமே வந்து சொன்னாங்க, பெரியவர்கள் இருந்தால் நல்லா இருக்கும், பெரியவர்கள் இருந்தால் நல்லா இருக்கும். முதல்ல நான் அந்த கூட்டு குடும்பம்னா என்னங்கிறத உங்களுக்கு நான் புரிய வைக்க விரும்புறேன். அதாவது அப்பாவின் உடன் பிறந்தவர்கள், நீங்க சொல்ற மாதிரி அம்மா அப்பாவை கூட வச்சுக்கிறது மட்டும் கூட்டு குடும்பம் கிடையாது. அப்பா அப்பா அப்பாவினோடு பிறந்தவர்கள், அப்பாவினோடு பிறந்த ஆண்கள் எல்லாம் சேர்ந்து வாழக்கூடியதுதான் வந்து கூட்டு குடும்பம். அந்த அமைப்புக்கு பேரு தான் வந்து கூட்டு குடும்பம். நீங்க சொல்லக்கூடிய மாமனார் மாமியார், அதாவது உங்களுடைய அம்மா அப்பாவை இணைத்து வைத்துக் கொள்வதோ அவர்களுடைய அம்மா அப்பாவை இணைத்து வைத்துக் கொள்வதோ கூட்டு குடும்பம் கிடையாது. கூட்டு குடும்பம் என்பது என்ன அப்படின்னு சொன்னா எல்லாரும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. பெரியப்பா, சித்தப்பா, அத்தை எல்லாருமே வந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு வந்து இன்றைய சூழலில் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை போட்டிருக்கிறாங்க. இந்த சூழல், அந்த நம்ம அம்மா வந்து ஒரு பாட்டு பாடினாங்க, வசந்தி அம்மா, நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம். அந்த வார்த்தையில இருக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகம் அப்படிங்கிற வார்த்தையை நான் கொஞ்சம் விளக்க சொல்ல நினைக்கிறேன். பல திறன்கள் உடையவர்கள் ஒரே குடும்பத்தில் வாழும் போது என்ன தேவைப்ப தேவைப்படலை அப்படின்னு சொன்னா, முக்கியமா இப்போ இப்ப வேணா நம்ம வந்து வெளியில வந்து வியாபாரம் அது தொடர்பாக அல்லது க நிறுவனங்கள் தொடர்பாக நம்ம பணிக்கு வந்து செல்லக்கூடியவர்களா மாறிட்டோம். ஆனா அப்ப நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா விவசாய குடும்பம், விவசாயங்கள் தான் வந்து வாழ்க்கையினுடைய ஆதாரங்களாக இருந்தது. இன்னைக்குதான் நம்ம கல்வி கற்று வெளியில எல்லாம் போய் வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டோம். ஆனா அப்ப இருந்தது என்ன அப்படின்னு சொன்னா விவசாயம் தான் பெரும்பாலும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா ஒரு வியாபாரம், ஏதாவது ஒரு பெரிய அளவிலான ஒரு வியாபாரம். அப்படி இருக்கிறவங்க கூட்டு குடும்பமா இருந்தாங்க. அப்ப என்ன நடந்தது அப்படின்னு சொன்னா, அந்த அம்மா சொன்ன அந்த பல்கலைக்கழகம்னு சொன்ன அந்த வார்த்தை, எப்படி பல்கலைக்கழகத்துல வெவ்வேறு துறைகள் இருக்கோ அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில வந்து சிறந்தவங்களா இருப்பாங்க. அப்பாவுக்கு ஒண்ணு பெஸ்டா பண்ணுவாரு, அம்மா ஒண்ணு பெஸ்டா பண்ணுவாங்க, சித்தி ஒண்ணு பெஸ்டா பண்ணுவாங்க, சித்தப்பா ஒண்ணு பெஸ்டா பண்ணுவாரு, பெரியப்பா பெரியம்மா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கும். அவர்கள் மூலமாக அவர்கள் ஒன்றிணைந்து அங்க வேலை செய்யும் போது என்ன தேவைப்படலை அப்படின்னு சொன்னா வேலையாட்கள் தேவைப்படலை, வீட்டினுடைய பொருளாதாரம் பாதுகாக்கப்பட்டது, ஒன்னா சேர்ந்து எல்லா பொருள்கள் எல்லாம் வாங்கி சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை இருந்தது. இன்னைக்கு நம்ம அந்த இப்ப எனக்கு முன்னாடி ஒரு அம்மா பேசிட்டு போனாங்க இல்லையா, நாங்க வந்து இந்த மாதிரி தனியா வந்து இருந்தோம், நான் கோயம்புத்தூர்ல இந்த மாதிரியான சூழல்ல இருந்தேன். சரிதான், நான் வந்து இந்த மாதிரி பத்து நாட்கள் போகும்போது வந்து எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. சரி போக வேண்டியதானே, அங்கே இருந்துக்கிற வேண்டியதானே, அங்க இருந்தா மகிழ்ச்சியா இருக்குது. அங்க இருக்கும்போது அம்மா அம்மா அப்பாவுக்கு வந்து என்னுடைய மாமியாரை நான் பத்து நாள் கவனிச்சுக்கிறேன், அவங்க வந்து ஆடை கூட துவை மாட்டாங்க, நான் எல்லா வேலையும் பாத்துக்கிறேங்க, அவங்களுக்கு சமைச்செல்லாம் கொடுக்குறேங்க. இதையே தொடர்ந்து செஞ்சு பாருங்கங்க. அதைத்தான் நாங்க சொல்றோம். இதையே தொடர்ந்து நீங்க அங்க போய் உட்கார்ந்து செய்ய முடியுமா? முடியாது. காரணம் உங்களுடைய பொருளாதார தேவை. நாங்க அதை தான் சொல்றோம். இன்றைய பொருளாதார தேவைக்கு தனி குடும்பம் தான் வந்து சிறப்பாக இருக்கும். காரணம், நாம பொருள் ஈட்டக்கூடிய இடங்கள் வேறுபட்டுருச்சு. இப்ப இதே மாதிரி இப்ப நீங்க போய் ஒ-, ஒன்னா உட்காரணும்னு நினைச்சு ஒரு இடத்துல உட்காந்தீங்க அப்படின்னு சொன்னா முத ஒண்ணு போக்குவரத்து பிரச்சனை ஏற்படும். யாராவது ஒருத்தர் தூரமா வேலை பார்ப்போம், யாராவது ஒருத்தர் பக்கமா வேலை பார்ப்போம். அந்த பிரச்சனை முத பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை பொருளாதார பிரச்சனை. ஒருத்தர் நிறைய சம்பாதிப்பாரு, ஒருத்தர் குறைய சம்பாதிப்பாரு. நான் சொன்ன அந்த சமூகம் இதற்கு முன்னாடி, இப்போ ஒரு இரண்டு மூன்று தலைமுறைக்கு முன்னாடி இருந்த அந்த சமூகம் பொருளாதாரம் வந்து ஒரே இடத்துலதான் அவங்க ஈட்டுனாங்க. அவங்களுடைய எல்லாருடைய வேலைகளும் பகிர்ந்து கொள்ளப்படுது. நீங்க சொன்ன அந்த விஷயத்த நானும் ஒத்துக்கிறேன். பகிர்ந்து செய்யும் போது அதனுடைய கஷ்டங்கள் இருக்காது. பகிர்ந்து செய்யப்படும் போது வேலையாட்கள் இல்லாம நீங்க பொருளாதாரத்தை வந்து வளமா ஈட்டிக்கிட்டீங்க. ஆனா இப்ப நீங்க பொருளாதாரம் ஈட்டக்கூடிய இடங்களே வேறுபடுகிறது. அப்படி வேறுபடக்கூடிய சூழ்நிலையில உங்களால அந்த கூட்டு குடும்பத்தை பாது பேண முடியுமா அப்படின்னா கிடையாது. ரெண்டாவது, நீங்க சொல்ற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ கூட்டு குடும்பம் அப்படிங்கிறது வந்து என்னுடைய அம்மா அப்பாவையும் அவருடைய அம்மா அப்பாவையும் ஒண்ணு சேர்த்து வச்சுக்கிறது. சரி, நீங்க உங்க அம்மா அப்பாவை கூட்டு வந்து உட்கார வச்சீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய மாமனார் மாமியார் உங்களை வேற மாதிரி பேசுவாங்க. இல்ல உங்களுடைய மாமனார் மாமியாரை மட்டும் கூட வச்சுக்கிற ஒரு சூழல், அதாவது ஒருவேளை அந்த பெண் ஒரு பெண்ணாக இருந்து தன்னுடைய தாய் தந்தையரை தன்னோடு வைக்க முடியாத அளவிற்கு அந்த ஆண்மகன் இருக்கக்கூடிய நேரத்துல பெரும்பாலும் வந்து விரும்ப மாட்டாங்க. மருமகனினுடைய வீட்டில் வந்து இருப்பதை யாருமே விரும்ப மாட்டாங்க. ஒருவேளை அப்படி வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல்னாலும் இந்த சமூகம் அதை ஏற்றுக்கொள்ளுமா அப்படின்னு சொன்னா கிடையாது, ஏற்றுக்கொள்ளாது, நிச்சயமா ஏற்றுக்கொள்ளாது. இந்த கருத்தை வந்து நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். நீங்க சொல்ற அந்த பொருளாதார தேவையின் காரணமா அந்த பொருளாதார எல்லாம் தேவையின் காரணமா தான் அவங்கவுங்க வேற வேற இடங்கள்ல போய் இருக்கிறோம்.
காரணம் அந்த பொருளாதாரம் எல்லாம் தேவையின் காரணமா தான் அவங்கவங்க வேற வேற இடங்கள்ல போய் இருக்கிறோம்.
அப்போ இந்த சூழலுக்கு நம்மளுடைய வாழ்க்கையினுடைய, ஆமா நான் பேசுறது எதிரொலிக்கு,
அப்போ இந்த சூழலுக்கு நம்மளுடைய வாழ்க்கையினுடைய, ஆமா நான் பேசுறது எதிரொலிக்கு.
அம்மா ஜீனத்தம்மா, நீங்கள் உங்களுடைய இதை மைக் கொஞ்சம் ஆஃப் பண்ணிக்கோங்கம்மா.
இன்றைய பொருளாதார தேவைக்காகட்டும், நம்மளுடைய வாழ்க்கையினுடைய நிம்மதியான வாழ்க்கைக்காகட்டும், பொருளாதார அந்த அந்த தனி குடும்ப வாழ்க்கை தான் வந்து சிறப்பானது. நீங்க சொன்னீங்க இல்லையா, மாமனார் மாமியாரை கூட வச்சுக்கிறோம், ஒரு அவங்க நமக்கு உதவி செய்பவர்களாக இருக்கும் வரை நமக்கு அந்த பாரம் தெரியாது. நம்ம நம்ம நீங்க சொன்னீங்க இல்லையா, வசந்தி அம்மா சொன்னாங்க, நான் வந்து என்னுடைய அம்மாவை நீங்க பாத்துக்கோங்கம்மா, நான் பூட்டெல்லாம் செக் பண்ணவே மாட்டேன், அம்மா நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நான் போயிருவேன். அப்படி அவர்கள் இருக்கும் வரை நமக்கு வந்து பிரச்சனை இருக்காது. ஆனால் அவர்களை நாம் பராமரிக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். எல்லா நாட்களுமே அவங்க அப்படி இருந்துட மாட்டாங்க. நாமளுமே அப்படித்தான், நமக்குமே வயசாகும், நம்மளை யாராவது ஒருத்தரை நாம டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். அப்ப அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல நாம் பாரமாக ஆகி விடுவோம். அப்படி ஆகக்கூடாதுன்னு எங்க மீராமா சொன்னாங்க. நல்ல ஒரு முதியோர் இல்லங்கள் எல்லாம் இருக்குங்க, அங்க போய் இருந்துக்கோங்கன்னு சொல்லி. அதுக்கு அம்மா என்ன சொன்னாங்க, ஐயோ எனக்கு அந்த வார்த்தையே பெரிய கொடுமையான வார்த்தை கிடையாதுமா, நம்ம வயது ஒத்தவர்களோடு இருக்கும்போது நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க வந்து பிள்ளைகளை நினைச்சு வருத்தப்படுவாங்க, எல்லாமே உண்டு. ஆனால் மகிழ்வாக இருப்பாங்க. ஏன் இப்ப மட்டும் வந்து நீங்களே வந்து சொன்னீங்க, வெளிநாடுகளுக்கு போயிடுறாங்க வேலைக்கு, வீடியோல தான் பாத்துக்க முடியுது. அப்புறம் அதுக்கும் அந்த முதியோர் இல்லத்துல போய் இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? மனதளவுல நினைச்சுக்கிட்டே இருக்கிறதா? நீங்க சொன்ன அந்த அட்வான்ஸ் டெக்னாலஜி எல்லாம் இருக்குது இல்லையா, வீடியோ கால்ல பாத்துட்டு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதா. தள்ளி இருக்கும் வரை உறவுகளினுடைய இன்பங்கள் நிறைந்து இருக்கும். நீங்க சொன்னீங்க இல்லையா, அம்மா சொன்னாங்க, நாங்க கோயம்புத்தூர்ல இருக்கோம், பத்து நாள் நாங்க லீவுக்கு போறோம், சந்தோஷமா இருக்கிறோம், எங்க மாமனார் இருப்போம், கண்டிப்பா சந்தோஷமா இருப்போம். ஏன்னா அந்த இடைவெளி, அந்த சூழல் மாற்றம், அந்த அந்த மனதினுடைய ரிலாக்ஸேஷன் எல்லாமே சரியா கிடைக்கும் போது நிம்மதி நமக்கு கிடைக்கும். ஆனா அதுவே தொடரும் போது பிரச்சனையாகும். அதைத்தான் நாங்க சொல்றோம், இன்றைக்கு சூழலில் அது ஏற்கும்படியாக இல்லை. தேவைதான் நமக்கு ஒரு பெரியவர்களினுடைய துணை தேவை, நம்முடைய குழந்தைகளுக்கு வழிகாட்டுவதற்கு அவர்களினுடைய எல்லாமே தேவை. ஆனா இதுதான் சூழல், இப்படிதான் வாழணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுல எப்படி பரிணாம வளர்ச்சிப்படி உயிர்கள் அதற்குரிய அந்த இயற்கை சூழலுக்கு ஏற்ப தன்னை தகவமைத்து கொண்டதோ அதே போல என்னுடைய நிலைப்பாடு இதுதான். யாருடைய துணையும் இல்லாமல், ஒரு பெரியவர்களினுடைய துணை இல்லாமல் என்னுடைய குழந்தையை நான் பாதுகாத்து கொண்டு வாழ வேண்டிய ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு ஏத்த மாதிரி நாம நம்மளை வந்து சரிப்படுத்தி கொள்வதற்கு வாழ்றதுக்கு முயற்சி செய்யறதா சிறப்பான ஒரு முறை. அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க, குழந்தைகளினுடைய தேவைகள் எல்லாம் உடனேக்கு உடனே கிடைக்குது, அதனால வந்து குழந்தைகள் வந்து அடம் பிடிக்கிறாங்க, அதை வந்து நம்ம வந்து செய்ய முடியும். எத்தனை பேரு வந்து கூட்டு குடும்பங்கள்ல, நான் கூட்டு குடும்பம் தான் இருந்தோம் நாங்க சின்ன வயசுல இருக்கும்போது. உண்மையில இன்னைக்கு வரைக்கும் ஆஹ் எனக்கு அந்த ஒரு பொம்மை வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த அந்த பொம்மையை எங்க அம்மா அப்பாவால கடைசி வரைக்கும் எனக்கு வாங்கியே கொடுக்க முடியல. நான் பன்னிரெண்டாம் கிளாஸ் படிக்கும் போது தனி கொடுத்தவன் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு அந்த பொம்மை கைக்கு வந்துச்சு. பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கும் போது நான் அந்த பொம்மை வச்சு என்ன செய்ய போறேன், என்ன செய்ய போறேன்? உண்மை இது. இது நான் அந்த ரொம்ப பெரிய விலையெல்லாம் கிடையாது, ஐம்பது ரூபாயோ எவ்வளவோ தான். அது ரொம்ப அழகா இருக்கும் அந்த பொம்மை. அதுவுமே வந்து நாங்க தனி கொடுத்தனம் வந்ததுக்கு அடுத்துதான் என் கைக்கு அது வந்துச்சு. இது மாதிரி எத்தனையோ விடயங்கள் நம்ம இளமை வயதில் ஏங்குவதற்கான சூழலையும் அந்த குடும்பம் ஏற்படுத்தும். அந்த நீங்க சொல்ற அந்த கூட்டு குடும்பம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கறது சொல். பாரம்பரியத்தை காப்பாத்துறோம், அந்த பாரம்பரியம் இருக்குது, அந்த பாரம்பரியத்தை எல்லாம் வந்து வெளிநாட்டுக்காரன் பார்த்து அதிசயப்படுறதுக்கு காரணமா வந்து நாம தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தீந்தமிழையா சொன்னாரு. நிச்சயமா இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறோம், நாம தான் வந்து இருக்கிறோம். ஆனால் அது நம்மளவில் நான் பாதுகாத்துக் கொள்ள, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கான சூழல் இது அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய வாழ்க்கையை வடிவமைத்து கொண்டு வாழ பழகி கொள்ள வேண்டுமே தவிர இப்படி இருந்தா நல்லா இருக்கும், இருந்தா நல்லா இருக்கும், இல்ல இல்லைங்க, அப்ப நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி வாழ பாத்துக்கோங்க. அது இல்லாத ஒன்றை ஏன் உருவாக்குறதுக்கு நீங்க ஏங்குறீங்க? நீங்க சொன்ன மாதிரி ஒரு பத்து நாள், ஒரு மாசம், ஒரு இரண்டு வாரம் மகிழ்வா இருக்கும், அதையே தொடர்ந்தா மகிழ்வா இருக்காது. பிரச்சனைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். இன்னைக்கு வரைக்கும் ஒன்னா சேர்ந்து மூணு குடும்பத்தார் ஒன்னா சேர்ந்து சேர்த்த அந்த பொருளாதாரம் கோடிக்கணக்குல சொத்து இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் பிரிக்க முடியல எங்களால. நாங்க இருக்கிறோம், ஆனா பிரிக்க முடியல.
காரணம் என்ன அப்படின்னா, நான் நிறைய வேலை பார்த்தேன், நீ நிறைய வேலை பார்த்தேங்கிற பேச்சு. அந்த பேச்சின் காரணமா இன்னைக்கு வரைக்கும் பிரிக்கவே முடியல. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க சொன்ன அந்த கூட்டு குடும்பம் நல்லாதான் இருந்தது, இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்தது. இன்னைக்கு எத்தனையோ நல்ல பழக்கங்கள் எனக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா, எனக்கு முக்கியமா அந்த சகித்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த பழக்கம் இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் எங்க நான் வளர்ந்த அந்த கூட்டு குடும்ப சூழல் தான். ஆனால் அதனுடைய அந்த கடைசியான அந்த பொருளாதார நிலை அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே எங்க கிட்ட இருக்கு. ஆனா நாங்களும் வந்து இன்றைக்கு பொருளாதாரத்துல வந்து வேற மாதிரியான சூழல்ல தான் இருக்கிறோம். ஏன்னா எங்க கையில அது எதுவுமே இல்ல. அதத்தான் நாங்க சொல்றோம். அந்த சகிப்புத்தன்மை இருக்கும், அதையெல்லாம் கொடுக்கும். ஆனால் பொருள் என்று வரும்போது நீங்க சொல்ற அந்த அன்பு எல்லாம் கிடைக்கும், நிறைவா கிடைக்கும், எல்லாமே அக்கறை எல்லாமே நிறைய கிடைக்கும். முடியல அப்படின்னு சொன்னா ஓடி வந்து நிற்பவர்கள் இருப்பாங்க. எங்க அப்பாவை விட என்னுடைய பெரியப்பா தான் என் மீது மிகுந்த பாசமுடையவர். அப்ப இருந்தாரு. அந்த பொருளாதாரம்னு சொல்லி வரும்போது எல்லாமே மாறி போச்சு. அப்போ இன்றைக்கு சூழலில் முத ஒரு நான் சொல்லக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, அவரவர் பணியாற்றக்கூடிய சூழல் என்பது இன்றைக்கு வேறு வேறு போல் இருக்கின்றது. அதனால முதல்ல இன்றைய சூழல்ல கூட்டு குடும்பம் என்பது முடியாது. ரெண்டாவது பொருளாதாரம், ஒவ்வொருவரும் ஈட்டக்கூடிய பொருளாதாரம் என்பது வேறு வேறு போல இருக்கின்றது. ஏன்னா அன்பு பொருளா பொருள் இல்லாம் பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லைன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அந்த பொருள் தான் வாழ்க்கையினுடைய அடிப்படை. அந்த பொருளின் ஈட்டுவதில் நிம்மதி இல்லை அப்படிங்கும் போது, இல்ல அதை சேர்த்து வைக்கிறதுல நிம்மதி இல்லைங்கும் போது, நீங்க சொல்ற அந்த கூட்டு குடும்பம் வாழ்வதில் தேவையே கிடையாது. கையில பணம் இருக்கு, நிம்மதியா எங்களால வந்து வாங்கி சாப்பிட முடியல, வசதியா வந்து இருக்க முடியாது. அவங்க சொல்றதை கேட்கணும், இவங்க சொல்றதை கேட்கணும். நம்மளுடைய நாம் ஈட்டக்கூடிய பொருளை வந்து இன்னொருத்தர் அதிகாரம் பண்றதுக்கு யாரும் இன்றைக்கு சமுதாயத்தில் விரும்புறது கிடையாது. அவங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் வேறா இருக்கும் போது இன்றைய சூழலில் அவரவர் இருக்கக்கூடிய நிலைப்பாட்டில் தனி குடும்பம் என்பது மிக சிறந்தது. நீங்க சொல்ற மாதிரி எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஏதாவது ஒரு விழாக்களிலோ அல்லது திருவிழாக்களிலோ விடுமுறை நாட்களிலோ சேர்ந்து ஒன்றாக இருக்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரே இடத்தில் அத்துணை பேரும் இருப்பது என்பது அல்லது ஒரே இடத்தில் அத்தனை பேர் வாழ்வது என்பது இன்றைக்கு நாம் இருக்கக்கூடிய பணி நிலை, நம்முடைய வாழ்க்கை மாற்றங்கள், இதுக்கெல்லாம் வந்து ஏற்ற மாதிரி இல்லை. ஏன்னா இன்னைக்கு தலைப்பு அதுதான், இன்றைய சூழலில் ஏற்புடையதா அப்படின்னா கிடையாது. கூட்டு குடும்ப வாழ்க்கை இரு கிடையாது என்று எங்களுக்கே தீர்ப்பை வழங்குவார் என்று நம்பி என்னுடைய இடம் சாருகின்றேன். நல்ல ஒரு வாய்ப்பிற்கு நன்றி உறவுகளே.
ஆஹ் தற்சமயம் வாழ்த்துக்கள் அம்மா. நான் தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன்ல, ஆஹ் அம்மா வந்து சக்தி இல்லாம வந்தாங்கன்னா அலசி ஆராய்ஞ்சு எதுவா இருந்தாலும் அவங்களே ரிசல்ட் சொல்லிடுவாங்க. அதே மாதிரிதான் நான் சொன்னது எப்பவே வந்துட்டு அவங்க பத்தி முழுவதுமா தெரிஞ்சனாலதான் ரிசல்ட் அவங்களே சொல்லிட்டாங்க. நீங்க என்ன, நீங்க கூட்டு குடும்பமா இருக்கீங்க, உங்ககிட்ட அன்பா இருந்து, ஆசையா இருந்து, பண்பா இருந்து, பற்றா இருந்து, ஆஹ் ஏன்னா எனக்கு பொருள் வர்ற நேரத்துல எந்த பிரயோஜனமும் இல்ல. பெரிய பெரியப்பா வந்தாலும் சித்தப்பா இருந்தாலும் ஆஹ் எனக்கு வந்து இப்போ எனக்கு ஒரு பொருள் தேவைப்படுது, எனக்கு வந்து பொருளாதார ரீதியா எனக்கு வந்து ஆஹ் ஏதோ ஒரு வி- விடயத்துல எனக்கு தேவைப்படுகிறது அப்படிங்கும் போது எனக்கு இல்ல அப்படின்னு சொல்றவங்க தான் இருக்காங்களே தவிர, நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன் வாங்க அப்படின்னு யாரும் கூப்பிடுறது.
அந்த மாதிரிதான். ஆனா அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்க பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கும்போது ஒரு பொம்மையே கிடைச்சிருக்கு. அப்ப அந்த கூட்டு குடும்பத்துல இருந்த வரைக்கும் என்னது, ஒரு ஐம்பது ரூபாய் பொம்மையே பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கும் போது கிடைச்ச பொம்மை. அவங்க தனி குடித்தனம் வந்தபடி என்ன பண்ணிருக்காங்க, அவங்க எதிர்பார்க்கறதெல்லாம் நினைச்சதெல்லாம் நடத்திட்டு தான் இருக்கேன். எனக்கு கூட்டு குடும்பத்துல வந்து ஏதோ நம்ம போவோம் வருவோம் அவ்வளவுதான். ஆனா நமக்கு தேவைங்கிற போது ஆஹ் நம்ம வந்து அதை எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி ஒவ்வொருத்தட்டையும் ஒரு பர்மிஷன் வாங்குது. உண்மைதாங்கம்மா. ஏதோ ஒரு ஒரு ஏதோ ஒரு விடயம் நடக்குது அப்படின்னு சொல்லும் போது மாமா கிட்ட கேட்கணும், மாமா செய்யலாமா, ஆஹ் சரி யோசிக்கலாம் தம்பி, ஆஹ் சித்தப்பா செய்யலாமா, பாக்கலாம், பெரியம்மா செய்யலாமா, பெரியப்பா கிட்ட கேட்கணும், அம்மா செய் அம்மா என்னம்மா பேசிட்டு அப்பா கிட்ட, அப்பா என்ன நேரம் கிடைக்கல, ஏதோ ஒரு ஒரு காரணம் சொல்லுவாங்களே தவிர நமக்கு ஒரு முடிவுங்கிறது கூட்டு குடும்பத்துல வர்றதுங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் தாங்கம்மா. அம்மா வந்து ரிசல்ட் வந்து எனக்கு தனி குடும்பம் தான் நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டே போயிட்டாங்க.